அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் ஏ என்ற உயிரெழுத்துக்கும் இ என்ற உயிரெழுத்துக்கும் தமிழ் உச்சரிப்பு வார்த்தைகள், தமிழ் உயிரெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் உச்சரிப்பு வார்த்தைகள் விளக்கி உங்களுக்கு வீடியோ போட்டுள்ளேன். இப்போ மூணாவது எழுத்து, மூணாவது ஆங்கில உயிரெழுத்து ஐ. இந்த ஐக்கு என்னென்ன தமிழ் உயிரெழுத்துக்கள் வரும் என்று விளக்கப் போகிறேன். ஒரு மெய்யெழுத்துக்கு வருது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ ஐக்கு பாருங்கள், 18ஆம் பக்கம், புத்தகத்தின் 18ஆம் பக்கம் பாருங்கள். ஐ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு ஐ, இ, ஈ மூணு உயிரெழுத்துக்கு வருது. ப்ராக்கெட்டில் பாருங்கள், யா போட்டு புள்ளி வச்சதுனால மெய்யெழுத்து இ. அப்போ ஐக்கு எத்தனை உச்சரிப்பு போட்டிருக்கேன்? 4 உச்சரிப்பு. இந்த 4 உச்சரிப்புகளுக்கு இப்போ வார்த்தைகள் விளக்க போகிறேன். இப்போ நீ கவனிங்க. ஐக்கு முதல் உச்சரிப்பு என்ன பாருங்க, ஐ. ஐ கட்டம் போட்டிருக்கேன் பாருங்கள். ஐ. ஐயில் என்ன போட்டிருக்கேன் முதல் வார்த்தை? ஐசோலேஷன். ஐசோலேஷன். அந்த ஐசோலேஷனுக்கு ஐ என்ன ஒரு முதல் எழுத்து? ஐ. சாவுக்கு எஸ்ஓ, லேவுக்கு எல்ஏ, சன்னுக்கு டிஐஓஎன். ஐசோலேஷன்டா தனிமை. ஐசோலேஷன்னா என்னங்க? தனிமை. இப்போ கூட இந்த கொரோனா வரும்போது ஐசோலேஷன் வார்டுன்னுவாங்க. ஐசோலேஷன் பண்ணி வைங்க, ஐசோலேஷன்டா தனித்து வைங்க, தனிமையாக வைங்கன்னுவாங்க. பிரித்து வச்சாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐசோலேஷன், கொரோனா வந்தவங்களை தனிமைப்படுத்துறது ஐசோலேஷன். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது வார்த்தை ஐவரி. அந்த ஐவரிக்கு என்ன வருது? முதல்ல எழுத்து போகணும் ஐ. வாவுக்கு விஓ, விஏவும் போடலாம், விஓவும் போடலாம், விஇயும் போடலாம், வியூவும் போடலாம். இங்கே வாவுக்கு விஓ, ரீக்கு ஆர்ஒய், ரீக்கு ஆர்ஐ வரும், ஆர்ஒய் வரும், ஆர்இ வரும், இத்தனை ரீலாம் இருக்குது. இங்கே ரீக்கு ஆர்ஐயும் போடலாம், ஐக்கு போடலாம், ஒய்யும் போடலாம். நான் படிச்சிருக்கேன். ஒய்க்கு அந்த ஐ சவுண்ட் இருக்குன்னு. இப்போ ஐவரிண்டா ஒரு தந்தம், யானை தந்தம், ஐவரி, ஐவரி. அதே மாதிரி ஐரிஸ். ஐரிஸ்க்கு என்ன ஒன்று? ஐ ஆர்ஐடி இஸ்ஸுக்கு எஸ், ஐரிஸ், கருவிழி. நம்ம கண்ணில் இருக்க கருவிழி, ஐரிஸ், கருவிழி. அடுத்து பாருங்கள், ஐரானிக்கல். ஐரானிக்கல் வஞ்சக புகழ்ச்சி, வஞ்சக புகழ்ச்சி. ஐபெக்ஸ், ஐபெக்ஸ் காட்டு ஆடு. Ivy, ivy, I V Y V, ivy படரும் கொடி, படரும் கொடி, பசுங்கொடி, படரக்கூடிய பசுங்கொடி, அதுக்கு பேர் ஐவி. ஐடியல், ஐடியல் உயர்வான, உயர்வான. ஐசோபார், ஐசோபார் சம அழுத்தக்கோடு, சம அழுத்தக்கோடு. ஐசக் கிறிஸ்டின் பேர் வைப்பாங்க, ஐசக் பெயர், ஐசக். ஐக்கு என்ன ஒன்று? ஐ சாவுக்கு எஸ்ஏ, இக்குக்கு சி, ஐசக் பெயர். ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் பாருங்களேன், ஐஸு ஐஸ்கிரீம் பார்த்தீங்களா? ஐ போடுற பார்த்தீங்களா? ஐஸ்கிரீம். அப்போ முத உச்சரிப்பு ஐக்கு ஐ. ரெண்டாவது உச்சரிப்பு பாருங்கள், அந்த அடுத்த கட்டத்தில் போட்டிருக்கும் பாருங்கள், இ. ரெண்டாவது உச்சரிப்பு உயிரெழுத்து என்ன ஒன்று? இ. இன்சுலின், இன்சுலின் ஹார்மோன், இன்சுலின் ஊசி போடுறோம்னு சொல்ல பார்த்தீங்களா? Insulin hormone. Invitation, invitation அழைப்புதல். இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட்னா விருப்பம், இன்ட்ரெஸ்ட்னா விருப்பம். இன்னொரு அர்த்தம் இருக்குது, இன்ட்ரெஸ்ட்னா வட்டி. பார்த்தீங்களா? வட்டி. ஒரு ஆங்கில வார்த்தைக்கே பல அர்த்தங்கள் வரும், பல மீனிங்குகள் உண்டு. இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட்னா என்ன ஓட்டிக்க நான்? விருப்பம். இன்னசென்ட், இன்னசென்ட் களங்கமில்லாத. இமேஜ், இமேஜ் உருவம். இன்லேண்ட், இன்லேண்டு உள்நாடு. இன்சூரன்ஸ், அந்த ஈக்கு என்ன ஒரு முதல் ஐ, இன்சூரன்ஸ் நஷ்ட ஈடு. இம்மன்ஸ், இம்மன்ஸ், இம்மன்ஸ் மிக அதிகமான. இறையன்பு, இறையன்பு நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, பெயர் முன்னாள் தலைமை செயலாளர்லாம் படிச்சிருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. இறையன்பு, இறையன்பு. இன்செக்ஷன், இன்செக்ஷன் ஊசி மருந்து போடுதல், இன்செக்ஷன் ஊசி மருந்து போடுதல். அப்போ இந்த 18ஆம் பக்கத்தில் ஐக்கு ஐ, ஐ உச்சரிப்பு வார்த்தைகள் கொடுத்துருக்கேன், ஈ உச்சரிப்பு வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அடுத்து 19ஆம் பக்கத்தில் வாங்க, மூணாவது உயிரெழுத்து ஈ சொன்னேன். மூணாவது உச்சரிப்பு என்னது? ஈ. அப்போ ஈரான், ஈக்கு என்னது? ஐ ரா ஆர்ஏ, எண்ணுக்கு என்னது? எண்ணுக்கு என்ன? ஈரான் ஒரு அரபு நாடு, முஸ்லீம் நாடு. அடுத்து இன்னொன்று ஈராக், அது ஈக்கு என்ன ஓடும்? ஐ ராவுக்கு ஆர்ஏ, இக்கு கியூ, கியூ. ஈராக் அது ஒரு முஸ்லீம் நாடு, அரபு நாடுன்னு, அரபு நாடு. அப்போ ஈரான், ஈராக்குக்கு என்ன ஓடுறோம்? ஐ.
ஏன் ஐக்கு மூணு உயிரெழுத்து வருது பார்த்தீங்களா? ஐ, இ, ஈ. இப்போ எம் என்ற உயிரெழுத்தை கொண்டு வாங்க. எம் என்ற எம்முக்கு என்ன படிச்சிருக்கோம்? அது மெய்யெழுத்துன்றீங்க. எம்முக்குன்னா எம்முதே. எம்மை கொண்டு வந்து ஐயை சேர்த்திங்கன்னா முதல்ல மைனர், மைனாரிட்டி, மைனஸ். இப்போ எம்ஐயை எப்படி படிக்க? இந்த ஐ உச்சரிப்பால் மையின்னு படிக்கணும். இம்மை மை, இம்மை மை. ரெண்டாவது உச்சரிப்பு படிக்கணும் என்னது? இம்மை இம்இ மீ. முதல்ல இம்மை மை, ரெண்டாவது உச்சரிப்பு ஐக்கு இ. அப்போ இம்இ மீண்டு மினிஸ்டர், மிரகிள் ஒரு பார்த்தீங்களா? அப்போ முதல்ல எம்ஐயை மைன்னு படிக்கணும், எம்ஐயை மீண்டு படிக்கணும். மூணாவது உச்சரிப்பு நீங்களே சொல்லுங்கள். இம்இ மீ மீ காஷ்மீர் சொல்லியிருக்கேன். மீக்கு எம்ஐ வந்துடும். எம்ஐ my முதல் உச்சரிப்பு ஐ பிரகாரம், எம்ஐ மீ ரெண்டாவது உச்சரிப்பு ஈ பிரகாரம், காஷ்மீர் மீ அந்த ஈ உச்சரிப்பு பிரகாரம். அப்போ எம்ஐயை மூணு உச்சரிப்பில் படிக்கணும். ஆர்ஐயை ரை ரி ரீ. அப்போ ஆங்கில மெய்யெழுத்து சேரும்போது ஐயோட சேரும்போது எத்தனை உச்சரிப்பு வந்துடும்? எஸ்ஐ சை சி சி. வார்த்தை இருக்கான்னு நான் சொல்லணும். நான் புக்கில் போட்டிருக்கேன், கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்லுவேன். எல்ஐ லைன்னு படிக்கணும், இன்னொன்று லீன்னு படிக்கணும், இன்னொன்று லீ, எல்ஐ லீ. வார்த்தை நான் உங்களுக்கு விளக்கணும் எடுத்து. அப்போ ஆங்கில மெய்யெழுத்தோட ஐ சேர்ந்தால், ஐ சேர்ந்தால் இப்போ விஐ வையின்னு படிக்கணும், இன்னொன்று வீண்டு படிக்கணும், ஈ பிரகாரம் ஈ பிரகாரம் வீண்டு படிக்கணும். இப்போ வீடியோண்டா விஐ போடுற பார்த்தீங்களா ஐயா? வீடியோ. அப்போ விஐ எப்படி படிக்கிறோம்? விஐயை வையின்னு படிக்கணும், வீண்டு படிக்கணும், வீண்டு படிக்கணும். அப்போ நான் உங்களுக்கு பின்னால் வார்த்தைகளை விளக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்போ நாலாவது உச்சரிப்பு என்ன பார்த்தேன்? என்ன சொல்கிறது? அந்த யா போட்டு புள்ளி வச்ச மெய்யெழுத்துக்கு வரணும் சொல்லியிருக்கீங்களா உங்களுக்கு? அப்போ பாருங்கள், துபாய், தூவுக்கு டியூ, பாவுக்கு பிஏ, ஈக்கு என்ன ஒன்று? ஐ, அரபு நாடு துபாய். தாய்லாந்து, தாய்லாந்து, தா டிஹெச்ஏ தா, ஈக்கு என்ன வந்துடுறாங்க? ஐ, எல்ஏ இன், என்னுக்கு என் டி, தாய்லாந்து வந்துடும் நாடு. பாய்சன், அந்த பா ஈக்கு என்ன ஒன்று? ஐ போடணும். பாய்சன் விஷம் போட்டிருக்க பார்த்தீங்களா? விஷம். தைராய்டு, தைராய்டு சுரம், டைபாய்டு காசு, டைபாய்டு காசு வந்துட்டு சொல்லுவாங்க. டைபாய்டு வேறு, தைராய்டு. நான் சொல்ல தைராய்டு சுரப்பி, தைராய்டு. அந்த ரா ஈக்கு என்ன வருது? ஐ. அதுக்குள்ள டைபாய்டு, டைபாய்டு பா ஈ வருது பார்த்தீங்களா? ஐ. டைபாய்டு காய்ச்சல், தைராய்டு சுரப்பி, பார்த்துக்கோங்க.
டாய்லெட். அந்த ஈக்கு என்ன வந்துருங்க? ஐ போடுறோம். கழிவறை. சாயில், SOIL, சாயில்னா மண். சாய்ஸ், சா ஈ வருது பார்த்தீங்களா? சாய்ஸு, சாய்ஸு தேர்ந்தெடுத்தல். பாய்லர், பா ஈ வருது, ஈக்கு என்ன ஒன்று? ஐ. அப்போ பாய்லருக்கு என்னாரு? வெந்நீர் அண்டா, வெந்நீர் அண்டா. பொண்ணு தாய், செல்வத்தாய், அதாவது அந்த முருகத்தாய், தாயின்ட்டு வந்தால் ஈக்கு என்ன ஒன்று? ஐ போடணும். அப்போ ஆங்கில உயிரெழுத்து ஐக்கு ஐ, இ, ஈ மூணு உயிரெழுத்தும் யா போட்டு புள்ளி வச்சா மெய்யெழுத்து ஈ, ஒரு மெய்யெழுத்து வருது. அப்போ 4 உச்சரிப்பு வருது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு என்ன தமிழ் உயிரெழுத்து வருதோ அந்த தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு ஆங்கில மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து. இப்போ ஏக்குன்னா என்ன சொன்னேன்? அ ஆ ஏ ஏ சொன்னேன். இப்போ எம்ஓஏ ஏவோட சேர்ந்துச்சுன்னா எம் எம் கூட்டல் ஏ எம்ஏ மாண்டு படிக்கணும். ஆப்ராரம் ஆப்ராரம் மாண்டு படிக்கணும் எம்ஏவை. மூணாவது ஏ பிராரம் மே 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 மேண்டு படிக்கணும். நாலாவது என்ன படிக்கணும்? மேண்டு படிக்கணும். அப்போ ஏன்டா ஏக்கு 4 உயிரெழுத்து இருக்குது தமிழ். அதே மாதிரி பாருங்கள், ஈக்கு என்ன சொன்னேன்? இ இ ஏ ஏ ஆ 5 இருக்குது. அதே எம்மை கொண்டு வந்து ஈயோட சேர்ந்தா முதல் உச்சரிப்பு ஈ பிராரம் மீ, அடுத்து ஈ பிராரம் மீ மீட்டர் எம்இ மீட்டர். மூணாவது என்ன வந்துடணும்? ஏ வருது, எம்இ மே மே மெடிக்கல் வருது, மெடிக்கல். நாலாவது மே மேடவாக்கம் அங்கே சென்னையில் இருக்கும் மே. நாலாவது இ ஆ சவுண்டு வருது, எம்இ மாண்டு படிக்கணும். கஸ்டமர் மா வருது பார்த்தீங்களா? அப்போ அந்த ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு என்ன தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு இருக்கோ அந்த உச்சரிப்பின் பிரகாரம் ஆங்கில மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து உயிர்மெழுத்துக்கள் உண்டாகும். அதுதான் நம்ம வச்சுக்கிறணும். அதனால் இந்த இப்போ இது வரைக்கும் ஏ உயிரெழுத்துக்கு விளக்கிட்டேன் வார்த்தைகளுடன், இ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு விளக்கியாச்சு. மூணாவது இப்போ ஐ என்ற உயிரெழுத்து, ஆங்கில உயிரெழுத்து ஐக்கு ஐ இ ஈ 3 உயிரெழுத்தும் யா புட்டு புள்ளி மெய்யெழுத்து வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வார்த்தைகளுடன் புத்தகத்தின் 18ஆம் பக்கமும் 19ஆம் பக்கமும் விளக்கி உள்ளே. நீங்கள் பார்த்து பயன்படுங்கள். இந்த உச்சரிப்புகள்லாம் தெரிஞ்சு இந்த உச்சரிப்புகளுக்கு நான் வார்த்தை சொல்கிறேன். இப்போ அங்கே முன்னால் உச்சரிப்பு மட்டும் சொல்லியிருந்தேன், என்னென்னா வர முடியாது, அதுக்கு வார்த்தைகளோடு விளக்குறேன். இந்த உச்சரிப்பு ஒவ்வொன்றுக்கும் வார்த்தைகளை நான் விளக்கி விட்டு அதுக்கடுத்து எப்படி ஆங்கில வார்த்தைகள் உண்டாகும் என்பதை நான் உங்களுக்கு விளக்கணும். நீங்கள் கவனமாக பார்த்து பயன்பெறுங்கள். எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுக்கு லைக் கொடுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ்களை கொடுங்க, உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் ஐக்கு பதிலாக இன்னொரு உயிரெழுத்து சொன்னேன், ஒய். அந்த ஒய்க்கு என்ன உச்சரிப்பு வரும்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஒய்யை ஆங்கில உயிரெழுத்தாக வைக்க சொல்லியிருக்கேன். அந்த ஒய்க்கு என்ன சவுண்டு வரும்ன்ற அடுத்த வீடியோவில் உங்களுக்கு விளக்குறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.